செங்கோட்டை மயிலாடுதுறை இடையே இயக்கப்பட்டு வரும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது 28 நாட்களுக்கு மதுரை திண்டுக்கல் வழியாக செல்லாமல் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட இருக்கின்றது. தாம்பரம் ராமநாதபுரம் இடையே இயங்க இருக்கும் வாரம் மும்முறை சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக 2 புதிய நிறுத்தங்கள் வழங்கப்பட்டுள்ளது. மற்றும் திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே சிறப்பு ரயில்களை நாளை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திண்டுக்கல் மற்றும் திருச்சிராப்பள்ளி இடையே நடைபெற இருக்கும் பராமரிப்பு பணிகள் காரணமாக செங்கோட்டை மயிலாடுதுறை இடையே இயக்கப்பட்டு வரும் தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது 28 நாட்களுக்கு மாற்று வழியில் இயக்கப்பட இருக்கின்றது. விருதுநகரிலிருந்து வழக்கமான வழித்தடமான மதுரை திண்டுக்கல் வழியாக திருச்சி செல்லாமல் மாற்றுப்பாதையில் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு செல்ல இருக்கின்றது. செப்டம்பர் மாதத்தில் செப்டம்பர் 19, 20, 24, 25, 26, 27, 28, 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளிலும், அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 19ஆம் தேதி வரையிலான 19 நாட்களுக்கு மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. செப்டம்பர் மற்றும் அக்டோபர் 2 மாதங்களையும் உள்ளடக்கி மொத்தமாக 28 நாட்களுக்கு மாற்றுப்பாதையில் இயக்கப்படுகின்றது. இந்த 28 நாட்களும் விருதுநகரிலிருந்து மானாமதுரை மற்றும் காரைக்குடி ஆகிய 2 கூடுதல் நிறுத்தங்களுடன் இந்த ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு செல்ல இருக்கின்றது. குறிப்பிடப்பட்டிருக்கும் இந்த 28 நாட்களும் கள்ளிக்குடி, திருமங்கலம், திருப்பரங்குன்றம், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், வடமதுரை, வையம்பட்டி, மணப்பாறை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த ரயில் செல்லாது என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. கூடுதலாக மாற்றுப்பாதையில் மானாமதுரை மற்றும் காரைக்குடி ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். தென்காசி, ராஜபாளையம் போன்ற பகுதிகளிலிருந்து ஏராளமான பயணிகள் மதுரைக்கு இந்த ரயில் பயணம் செய்வது வழக்கம். எனவே இந்த மாற்றங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். 28 நாட்களுக்கு காரைக்குடி வழியாக செங்கோட்டை மயிலாடுதுறை செல்ல இருக்கின்றது. மறு மார்க்கத்தில் வரக்கூடிய மயிலாடுதுறை செங்கோட்டை ரயில் சேவையில் எந்த மாற்றமுமே கிடையாது. அந்த ரயில் வழக்கம் போல மதுரை வழியாகவே இயக்கப்படும். இதே போலவே வருகின்ற செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து தாம்பரம் ராமநாதபுரம் இடையே வாரம் மும்முறை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கு முன்னதாக இருந்த வாரம் இருமுறை சிறப்பு ரயில் சேவையில் வழங்கப்பட்ட சில நிறுத்தங்கள் இந்த புதிய சேவையில் வழங்கப்படாமல் இருந்தது. அது தொடர்பான தொடர் கோரிக்கைகளும் ரயில்வே துறைக்கு முன்வைக்கப்பட்டது. அதனை அடுத்து தற்போது கூடுதலாக 2 புதிய நிறுத்தங்கள் இந்த ரயிலுக்கு வழங்கப்பட்டுள்ளது. பண்ருட்டி மற்றும் பேரளம் ஜங்ஷன் ஆகிய 2 நிலையங்களிலும் இந்த சிறப்பு ரயிலானது நின்று செல்ல உள்ளது. Train number 06103 06104 Tambaram Ramanathapuram Tambaram special. தாம்பரத்திலிருந்து செவ்வாய், வியாழன் மற்றும் சனி ஆகிய 3 நாட்களும் மாலை 5 மணிக்கு புறப்படும் ரயில் பண்ருட்டியிலிருந்து இரவு 7:42 மணிக்கு புறப்படும். பேரளத்திலிருந்து இரவு 10:06 மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்திற்கு மறுநாள் காலை 5:50 மணி. மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து புதன், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய 3 நாட்களும் காலை 10:55 மணிக்கு புறப்படும் ரயில் பேரளத்திலிருந்து மாலை 4:24க்கும் பண்ருட்டியிலிருந்து மாலை 6:42 மணிக்கும் புறப்பட்டு தாம்பரத்திற்கு இரவு 11:10 மணிக்கு சென்று சேரும்.
இந்த சிறப்பு ரயில் சேவை 6 சேவைகள் இயக்கப்படுகின்றது. இந்த சிறப்பு ரயிலுக்கு இந்த கூடுதல் நிறுத்தங்களை புதியதாக வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இதற்கான முன்பதிவுகள் IRCTC இணையதளங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் திருச்சிராப்பள்ளி தாம்பரம் இடையே சிறப்பு MEMU ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. Train number 06008 Tiruchirappalli Tambaram MEMU express special. இந்த சிறப்பு ரயிலானது நாளை செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட இருக்கின்றது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து இரவு 11 மணிக்கு புறப்படும் ரயில் தஞ்சாவூரிலிருந்து 11:53க்கும், கும்பகோணத்தில் 12:30 மணிக்கும், மயிலாடுதுறையில் அதிகாலை 1:05 மணிக்கு புறப்பட்டு தாம்பரத்திற்கு காலை 6:05 மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயிலானது நேற்றைய தினம் தாம்பரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு தொடர் விடுமுறை முன்னிட்டு இயக்கப்பட்டது. அந்த சிறப்பு ரயிலானது மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து புறப்பட்டு தாம்பரத்திற்கு செல்ல இருக்கின்றது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து பூதலூர், தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், பரங்கிப்பேட்டை, கடலூர் துறைமுகம், திருப்பாதிரிப்புலியூர், பண்ருட்டி, விழுப்புரம், மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு MEMU ரயில் நின்று செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. 12 பெட்டிகளை கொண்ட முழுவதும் முன்பதிவில்லாத MEMU ரயிலாக இந்த ரயில் இயக்கப்படுகின்றது. இந்த சிறப்பு ரயில் நாளை தினம் ஒரு நாள் மட்டும் திருச்சியிலும் தாம்பரத்திற்கு செல்ல இருக்கின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.